கனவா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
அந்த விட்டு ஓட்டு.
விட்டுட்டு ஓடிட்டாங்க. அடுத்த கனவா மீன் வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்க. இப்ப நம்ம வள்ளத்துல வந்து மூணு பேர் கனவா தூண்டி போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இப்ப வந்து நிறைய பேக்கனா பிடிச்சி போட்டாச்சு. ஆனா அதெல்லாம் பார்த்தா நீங்க நம்ப மாட்டீங்க. நாங்க வந்து லைவா பிடிச்சி காட்டுறோம். இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் செத்த பேக்கனவா. முன்னாடி ஒருத்தர் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. வணக்கம்.
பார்த்தசாரதி
பாருங்க எப்படி தூண்டி போடுறாங்க பாத்தீங்களா. பேக்கனாய்க்கு வந்து இந்த மாதிரி தாங்க சுண்டிட்டே இருக்கணும். சுண்டிட்டே இருந்தா அந்த பேக்கனா வந்து ஓடி வந்து பிடிக்குங்க. ஏ பவுலே சீக்கிரம் கனவா பிடுறா. மக்களே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா கனவா மீன் பிடிப்போம். பாத்தீங்களா, நம்ம மீனவர்கள் வந்து வெறி கொண்டு தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் பாக்குறதுக்காண்டி கண்டிப்பா கனவா மீன் வந்து பிடிப்பாங்க. நீங்க வந்து எவ்வளவுக்குள்ள நிறைய பேர் பாக்குறீங்களோ அவ்வளவுக்குள்ள நம்ம மீனவர்கள் வந்து கனவா மீன் பிடிச்சு காட்டுவாங்க. பாத்தீங்களா, நம்ம இருக்கிற வள்ளத்தை பாத்தீங்களா, சின்ன போட்டு தாங்க. இந்த சின்ன போட்டுல தான் நாங்க இப்போ ஆறு பேர் நிக்கிறோம். நாங்க இன்னைக்கு கடலுக்கு வந்து ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட வந்திருக்கிறோம். மீதி எல்லாருமே அங்கே போயாலேருந்து கனவா தொழில் கனவா பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வள்ளத்துலேருந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஹாய் ஹாய், எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஹாய்
பார்த்து இறங்க ஆரம்பிக்க.
அம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கடல் மேலே வந்து கொம்பன் இறங்கிடுவான். கொம்பன் வந்து நாங்கள் வந்து கோடை காற்று தான் சொல்லுவோம். கோடை காற்று வந்துட்டு வைங்களேன், நாங்கள் வந்து கரையை போயிடுவோம். இல்லைன்னு வைங்களேன் எங்கள் வள்ளம் வந்து தாங்காது. இங்க பாருங்க, முன்னாடி ஒரு ஆள் கனவாயை பிடிச்சி அத்து விட்டுட்டான். ஹாய் நம்ம மீனவர்கள் எல்லாருமே பயப்படுற ஒரே காத்துனா கோடை காற்று தான். கோடை காற்று உரமா வந்துச்சுட்டு வைங்களேன், யாருமே வந்து கடல் மேலே தொழில் பார்க்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நாங்கள் மீனவர்
அதனால நாங்கள் வந்து விறுவிறுன்னு க கரையை வருவோம்.
நாங்கள் மீனவர்கள்
ஹாய், ஆறு பேர் பார்க்குறீங்க, எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் கனவா பிடிச்சி காட்டுவோம்.
சரியா காட்டுவோம். சும்மா லைவ்ல வச்சாலும் கனவா பிடிக்காதுல.
சீக்கிரமா மகளே, சீக்கிரம் கனவா மீன் பிடிச்சி காட்டுங்க.
எல்லாரும் சர சரன்னு இழுத்து மூடி படுங்க.
ஆ இங்க பாருங்க, கனவா மீன் பிடிச்சிட்டாங்க. அப்படிதான் வாங்குங்கண்ணே மகளே, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, லைவா கனவா மீன் பிடிக்காங்க பாருங்க. பேக்கனாய்க்கு வந்து இந்த மாதிரி வேகமாக தாங்க இழுக்கணும். அப்படியே தாங்க அந்த கனவா வந்து தட்டாம வரும். பாத்தீங்களா? பிடிச்சிட்டாங்களா? என்ன அந்த கனவா பாத்தீங்களா? இங்க பாருங்க, உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு ரெண்டு மூணு கடியில வாங்க வேண்டியிருக்கு. பாத்தீங்களா? லைவா உயிரோட பிடிச்சாச்சு பாருங்க. இந்த பாருங்க, அடுத்த கனவா பிடிக்காங்க பாருங்க. பாத்தீங்களா? எவ்வளோ விட்டுலாம் பாத்தீங்களா? எவ்வளோ ஆள் கடல்ல நம்ம வந்து மீனவர்கள் கனவா மீன் பிடிக்கிற லைவா காட்டுறோம் பாத்தீங்களா? கண்டிப்பா எல்லாருமே லைக் பண்ணிருங்க. பாத்தீங்களா? அடுத்த பேக்கணவா பாத்தீங்களா? இந்த பேக்கணவா இப்ப வந்தது பாத்தீங்களா? எப்படி இருக்கான் பாத்தீங்களா? தண்ணிக்குள்ள இருக்கும்போது தான் வந்து பவருங்க. கரையை வந்துட்டானுங்களா நம்ம தான். பாத்தீங்களா எப்படி இருக்கான் பாத்தீங்களா? பல்ல வெளியே வைக்குது பாருங்க. பாத்தீங்களா? அந்த பல்ல வச்சு தாங்க கடிப்பான். இந்த கொஞ்ச நேரம் பிடிச்சி வச்சிருந்தீங்களா நம்ம கையை மடக்கி பிடிச்சி கடிச்சிருவான் பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு டைட்டா பிடிக்காம பாருங்க. கொஞ்சம் கிளியரா போட சொல்றீங்க, ஆனா நம்மளுக்கு வந்து டவர் வந்து கம்மியா தான் பிடிக்குது. லைவ் போடுறது ரொம்ப ரிஸ்க் தாங்க. ஏன்னா நான் மக்களுக்கு வந்து லைவா பிடிச்சி காட்டுறேன்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதனால வந்து உங்களுக்காண்டி லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுவும் நிறைய மீனவர்கள் வந்து நம்ப மாட்டேங்கிறீங்க. இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்கறதுனால கண்டிப்பா நம்புவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ நிறைய மக்கள் நம்ப முடிக்காங்க மீனவர்.
பாத்தீங்களா? பாத்தீங்களா எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு வெயிலுக்குள்ள எவ்வளவு வெயில் அடிக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, பவுல் கனவாய் கட்டு பாருங்க. முன்னாடி பவுல் கனவா மீன் பிடிச்சிருக்காங்க. எவ்வளவு கனவா பிடிச்சி போட்டுருக்காங்க பாத்தீங்களா? அவன் முன்னாடி கிடக்கு பாருங்க. இந்த பேக்கனவாயை வந்து எப்படி கொல்றான் பாருங்க. இந்த மாதிரி கீழே எரிஞ்சுதாங்க கொல்லணும். இல்லைன்னு வைங்களேன், அந்த பேக்கனவா வள்ளத்துலேருந்து ஏறி கீழே விழுந்து கடல்ல போயிருங்க. ஒரு பேக்கனவாய் நம்மளுக்கு வந்து பத்து ரூபாங்க.
பார்த்தீங்களா? எல்லாருமே பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் பண்ணிருங்க. எவ்வளோ கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா?
கப்பல் வருது.
பாருங்க, பின்னாடி கப்பல்லாம் வருது பாருங்க. பார்த்தீங்களா? தூத்துக்குடி ஹார்பர் தெரியுதா? அந்த அளவுக்கு கிளியரா இருக்காதுங்க. ஏன்னா வந்து நெட்வொர்க் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இருந்தாலும் மீனவர்கள் அந்த மக்களுக்கு வந்து நான் இந்த வீடியோ காட்டுன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால தான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி கடல் சார்ந்த பதிவுகளை பார்க்கணும்னா நம்ம மீனவ நண்பன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye friends.
ஆமா.
இந்த பாருங்க, அடுத்து கனவா மீன் பிடிச்சிட்டு பாருங்க. ரெண்டு பேருமே கனவா மீன் பிடிச்சிட்டாங்க பாருங்க. பாத்தீங்களா? கொஞ்சம் கொண்டாங்க கொஞ்சம். பாத்தீங்களா? பேக்கனாவே தூண்டில் லைவா பிடிச்சி வச்சிருக்கோம் பாத்தீங்களா? பாத்தீங்களா? பின்னாடி அடுத்த ஒரு கனவா மீன் பிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கப்பல் வந்து ஆங்கர் வைக்கிற இடங்கள்ல வந்து கனவா மீன் வந்து நல்லா பிடிக்கும். Okay, bye friends.
நாலு பேர் அந்த மாதிரி அஞ்சு பேர் பேர் கொண்டலோடி போயிருக்கு. ஆ.